வணக்கம் நண்பர்களே. Tirumala திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் நவம்பர் மாதத்திற்கான பல்வேறு தரிசனம் மற்றும் சேவைகள் குறித்து சில முக்கிய அறிவிப்புகள் வெளிவந்துள்ளன. அவற்றில் நவம்பர் மாதத்திற்கான மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா டிக்கெட்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது திங்கள் அன்று காலை பத்து மணி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று புதன் காலை பத்து மணி வரையிலும் ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா என்று அழைக்கப்படும் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகசர தீபாலங்கார சேவைகளுக்கான டிக்கெட்கள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கும், வருடாந்திர சேவையான புஷ்பயாக சேவைக்கான டிக்கெட்களும் விர்ச்சுவல் சேவா டிக்கெட்களும் அன்றைய தினமே மதியம் மூன்று மணி அளவில் வெளியிடப்படுகின்றன. திருமலையில் அங்கப்பிரதட்சணம் செய்யக்கூடிய பக்தர்கள் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு டிக்கெட்கள் வெளியிடப்படுகின்றன. அன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி அளவில் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு டிக்கெட்கள் வெளியிடப்படுகின்றன. அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசனமானது ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி அளவிலும், அன்றைய தினம் மாலை முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் பெற்றவர்களுக்கான திருமலையில் தங்குவதற்கான விடுதிகள் முன்பதிவு செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் இந்த சிறப்பு வழி தரிசனத்தை பதிவு செய்கின்ற நாம போன மாதம் அக்டோபர் மாதத்துக்கான முன்பதிவை செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டோங்க. சர்வர் கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருந்தது. மின்னணு குலுக்கல் முறை ஆர்ஜித சேவைகளுக்கு முன்பதிவு செய்திருக்கும் பக்தர்கள் முன்னூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசனத்திற்கு முன்பதிவு செய்ய இயலாத நிலை ஏற்பட்டதுங்க. அதே மொபைல் நம்பர் மீண்டும் நம்ம கொடுக்கும் பொழுது சர்வர்ல எரர் வந்துருங்க. முடிந்தவரை மின்னணு குலுக்கல் முறை சேவா டிக்கெட்களை பெற விரும்புவோர் வேறு ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து பதிவு செய்து முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்திற்கு மற்றொரு மொபைல் நம்பரை கொடுத்து பதிவு செய்வது நல்லதுங்க. ஒரு கூடுதல் தகவலுங்க, திருமலையில் தங்குவதற்காக ஆன்லைன் மூலம் விடுதிகளை முன்பதிவு செய்யும் திட்டம் ரூபாய் முன்னூறு சிறப்பு தரிசனம் பெற்றவர்களுக்கு மட்டுமே தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றன. திருமலைக்கு வரும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் இருசக்கர வாகனத்தில் வரும் பொழுது காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மட்டுமே மலைகளில் பயணம் செய்ய முடியும் என்று தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் ஸ்ரீவாரி புஷ்கரணியில் தற்பொழுது வருடாந்திர மேம்பாட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் குளத்தில் உள்ள அனைத்து நீரும் வெளியேற்றப்பட்டு மேம்பாட்டு பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதம் இறுதி வரை இப்பணிகள் தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருமலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு தரிசனங்கள் மற்றும் சேவைகள் குறித்து உங்களுக்கு மேலும் சந்தேகங்களோ இல்லை கேள்விகளோ இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்கள் கேள்விக்கான விடைகளை எவ்வளவு விரைவாக பதிலளிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக பதிலளித்து உங்களுக்கு உதவ நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.